எல்லாமல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னமும் லக்னாதிபதியும் பலவீனமுற்று சனியும் புதனும் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு உடலிலே தோல் நோய், தொழுநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி உற்று மேனி பொலிவு பெற கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் 5வது கிலோமீட்டரில் உள்ள மருதாநல்லூர் கருக்குடி என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல சர்க்குணலிங்கேஸ்வர சுவாமிக்கும் அத்வைத நாயகி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர மேனி பொலிவு வரும். சிவா.
சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம்.